ஈ இதா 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 என்ன குடிக்கிற? அனுப்பிடு, பேசுறேன். உட்காரு.
உளுந்துற போது.
அபிலா அபிலா உட்காரு அபிலா.
வெயில் பயங்கரமா இருக்குப்பா இன்னைக்கு எங்க ஊர்ல. செம வெயில். ஹாய் குக்கிங் சமையல். ஹாய் சிஸ்டர் வாங்க. என்ன பண்றீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா?
சொன்னா நான் எப்பயுமே மனசே சரியில்லைன்னு தான் போட்டிருக்கேன்.
கொஞ்சம் வெளில வந்திருக்கோம். மனசே சரியில்லை சிஸ்டர். அதான் வண்டியில ஒரு கொஞ்ச நேரம் தூரம் போனோம் அப்படின்னா மனசு கொஞ்சம் நல்லா இருக்கும். அதான்.
ஓ, அது மட்டும் ஏன் அப்படி அப்படியே டிராவல் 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 போகிறது எல்லாருக்கும் பிடிக்கும்.
ஹரி ஹரி பேராண்டி வாங்க வாங்க.
எனக்கும் டிராவல் போகிறது எல்லாருக்கும் பிடிக்கும்.
பேராண்டி என்ன பண்றீங்க? இங்க பாருங்க, உங்க இடம் பாருங்க. இதான் உங்க இடம். கோர்ட்டு.
இது
ஆமா, லா படிக்குது அந்த பையன். இதோ இருக்கு பாருங்க, இதான் சீர்காழி கோர்ட்டு. பேராண்டி உங்களோட இடம் பாருங்க, சீர்காழி கோர்ட்டு பாத்தீங்களா இல்லையா? என்ன ஊருக்கு கிளம்பிட்டீங்க? இல்ல சிஸ்டர், ஊருக்கு போலையே. இங்க பாப்பாவுக்கு சளி பிடிச்சிருக்குல, அதனால இன்ஜெக்ஷன் போட்டுட்டு வீட்டுக்கு போறோம். இப்ப மணி மதியம் ஆயிடுச்சுல, சாப்பிட்டாச்சு. Thank you thank you sister. Hari பேராண்டி சாப்பிட்டியா? இங்க பாரு, 18 வயசு பையன் போறாங்க பாருங்க, வண்டி ஓட்டுறாங்க.
உன் தங்கச்சி தானே அவங்க?
யாரு?
உங்க சிஸ்டர் இல்ல, பேர் என்ன?
ஏ கள்ளக்குறிச்சிப்பா.
அதுதான் சிஸ்டர் தானே அவங்க?
ஆமா.
பேர் என்ன?
பேரா மேனகான்னு நினைக்கிறேன் அவங்க பேரு.
மேனகாவா?
ஆமா ஆமா.
உன் சிஸ்டர் தானா? அப்போ எனக்கு எப்படி வேணும்?
ஓ ஆசை. ஆ
உனக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்குன்னு அது.
எனக்கு ஹெல்ப் இல்லவா?
அப்புறமா
ஆ
என்னடா அது?
பேரண்டி சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேன் பேராண்டி.
ஐயோ எதையா பாட்டு ஓடி காப்பி ரைட்டு போட போறாங்க பாரு. இங்க பாருங்க, இது வந்து இது அது என்னது, இது என்ன சிவகுமார் தேட்டர் இருக்க இடம் தானே இது? ஆமா. ஏய், இது ஒரு வக்கீல் போறாங்க பாருடா. ஹாய், என்ன ரவுண்டிங் அடிச்சிட்டு இருக்கீங்க பாட்டி? இங்க பாருங்க, இங்க தான் நான் வந்து த்ரெட்டிங் பண்ணுவேன். ஆமா பேராண்டி, வயசான காலத்துல நம்ம இங்க பாருங்க படம் வந்து இங்க வந்து விடுதலை விடுதலை ஒரு சிவகா இது தேட்டர் தான் இது, சிவகுமார் தேட்டர்.
ஒரு படத்தை ஒரு விடுதலை படம் அது நல்லா காமிச்சதுன்னா இப்போ தேட்டர் தான் போட்டிருக்கான்னு தெரியுது.
<laughs> வயசே ஆயிடுச்சுல, அதான் ஒரு ஆசை. டக்குன்னு செத்து போயிட்டா என்ன பண்றது பேராண்டி, அதான் சீராழி சுத்திட்டு இருக்கேன். பார்த்து பத்திரமா வீட்டுக்கு போகணுமா? ஓகே சிஸ்டர், போயிட்டு வருகிறோம். இதோ கிளம்பியாச்சு கிளம்பியாச்சு. வேலை இன்னும் கொஞ்சம் தூரம் தான், கொஞ்சம் தான் இருக்கு, ஓடிடுவோம், வீட்டுக்கு போயிடுவோம். சாப்பிட்டாச்சு, நீங்க சாப்பிட்டீங்க? ஆ சாப்பிட்டாச்சு பேராண்டி, சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு. நானா என்ன சாப்பிட்டோம் மாமா? ஆ அவங்க வந்து
அவங்க பொங்கல்லாம் இவ்வளோ சாம்பார் சாதம் சாப்பிட்டுன்னு கேட்டு சொல்லு.
மாமா ரெண்டு பேரும் சாம்பார் சாதமும் வெஜிடபிள் பிரியாணி சாப்பிட்டோம்.
சொல்லுவாங்க. உண்மை கடவுளே.
பேராண்டி இங்க பாத்தியா, இந்த தாத்தா என்ன திட்டிட்டு டான்ஸ் ஆடணும்னா ஹரி பேராண்டி கேக்குறாங்க, என்ன பாட்டி வயசான காலத்துல தாத்தா ஏன் இப்படி டான்ஸ் ஆடுறாரு அப்படின்னு கேக்குறாங்க.
வயசான பழங்கிழங்கு இறந்தவங்கலாம் விற்கிது, அதெல்லாம் வாங்கி சாப்பிட மாட்டேன். உன்னோட நல்லது
இழந்த பழம் அதான் இப்ப சாப்பிட்டோமே.
இறந்த பழம் என்ன
என்னது சொல்லுமா? ஆ
ஏன்னா உன் தங்கச்சி சொல்லியிருக்கேன். அதனால நான் எனக்கு அதனால நான் வந்து என்ன சொல்றதுன்னு தெரியல.
ஆ ஆ என்ன என்ன சொல்ல போற?
ஒரு பூ விற்கிது, அதெல்லாம் பேச மாட்டேன்.
ஏய் கொடி வாங்கணும். இங்க பாருங்க பூவெல்லாம் விக்குது.
எந்த பேர் யாரை பேசி
இங்கதான் பூண்டுலாம் இங்கதான் வாங்குவோம் நாங்க.
என்ன பூண்டு தாங்க வாங்குவீங்க?
ஆ விட்டா வீட்டுக்கு முன்னாடின்னு சொல்லுங்க.
மல்லிகை இங்க பெரிய கடத்தருவு, இங்க கடத்தருவு அப்படின்னு சொல்ல மாட்டேன்.
ஏன் அழுகுற? ஏ கொடி போய் வாங்கிட்டு வரல. இங்க பாருங்க, இங்கதான் நாங்க வந்து நகையெல்லாம் எடுக்கிற கடை தான் மகாவீர், மகாவீர் ஜுவல்லரி. ஒண்ணு எடுக்க வரல, பாப்பாவோட கொடி அருணா கொடி அந்துச்சு, அதை சரி பண்ணி தரேன்னு சொன்னாங்களா, சரி நேற்று கொடுத்துட்டு போனோம், அதை தான் வாங்க வந்திருக்கோம். அண்ணா சரி பண்ணிட்டீங்களா?
நான் போயிருக்கேன் 10:30 இன்னும் வரல. அதான் அனுப்பியிருக்கேன்.
ஐயோ,
அனுப்பி ஒரு அரை மணி நேரம் தான் ஆகுது.
எப்போ வரும்?
ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல வந்துடும்.
ஹாஃப் அன் ஹவர் ஆகுமா? சரி வா.
இப்பதான் அனுப்பியிருக்கேன்.
மறந்துட்டீங்களா?
இல்ல இல்ல, காலைல 10:30 வரதே 10 மணி 11 மணிக்கு தானே வராரு.
இருக்கிற வேலை செஞ்சுட்டு அப்புறம் தான் நம்ம வேலை செஞ்சு கொடுப்பாரு. ஆனா நம்ம தானே.
சரி ஓகே.
10 ரூபா பணம் ரெடி பண்ண முடியுமா?
ஆமா ஆமா, கொக்கி கொக்கி கேட்டாரு, அதுக்கேத்த மாதிரி அது அறந்து போச்சு. இருமா ஏறல தம்பி, என் பொண்ணு பயப்படுவான்.
நம்ம நடந்து வாங்க.
அம்மா நில்லுமா, ஸ்டாண்டு. ஆமா ஹரி கேட்டாங்க, சரி பண்ணலையா? இன்னும் ஹாஃப் ஹவர், நான் ஹாஃப் ஹவர் ஆகுமா. செம்ம வெயில் அடிக்குது இங்க, சரியான வெயில். ஹரி நீ என்ன சாப்பிட்டீங்க? இங்க வந்து பழம் வாங்க போறோம். ரெகுலரா பழம் வாங்குற கடை இதுதான்.
இல்லை, நான் பேச நம்பர், நான் பேச நம்பர் வாங்கிக்கிறாரு.
ஆப்பிள் ஆப்பிள், திராட்சை திராட்சை.
நம்பர் வச்சுக்க சொல்கிறேன்.
இந்தா, சளி நிறைய இருக்கு.
ஆப்பிள்
இவங்க ஆப்பிள் திங்க, திராட்சை திங்க நிக்கிறாங்க.
என்ன வெள்ளை வெள்ளையா இருக்கு? மருந்து வச்சுதா? அதான் அரை கிலோ, கால் கிலோ போடுங்க.
தூக்குமா பிள்ளையா?
கால் கிலோ கொடுத்தாத்தா
நிக்காதே ஆச்சி.
அரை கிலோ நல்லா இருக்க மாதிரி இருக்கு.
இல்ல, ரெண்டும் ஒண்ணுதான்.
நான் நம்ப மாட்டேன். ஏன் வெள்ளை வெள்ளையா இருக்குதுடா?
அது வெடிக்காம இருக்கு பாரு, மழை பெய்யுதுல. வேற என்ன பிளாச்சு அம்மா? வேற
அழைச்சிக்கிட்டு
வேற என்னமாமா? ஏய் பாப்பா அங்க வா.
இல்லை இல்லை, வேணாம் கூட
இழந்த பழம் வாங்கலா? நாட்டு எலும்பு
சொல்ல கூட ஆப்பிள் கொடுங்க.
ஆப்பிள். இது ஏன் ஏமா ஏன் ஆச்சு இப்படி இருக்கு?
அது வந்து அந்த மழையா இருக்குல்லடா, வெடிக்காம கம்மா நாடு கம்மா நல்லா இருக்கும் போட்டுமையா.
ஓ அதனால
ம், நல்லா இருக்குமா?
சரி, மருந்து போட்டிருக்கு. மருந்தா இது?
அது ஒண்ணும் இல்லை, சும்மா தண்ணியில சட்டை. 1 கிலோ போட்டா, அரை கிலோ போட்டா, 50 ரூபாய் போட்டா.
நல்லா
வேற வேண்டாம், எடு.
காயாக இருக்க மாட்டேங்கும்பா.
காயா இருக்குமா?
பழமா எடு. வேற பச்சை பழம் போட்டா
ஓ, பச்சை பழமா? இது செவ்வாழை பழம்லாம் எப்படியா?
காய் பரவாயில்லையா? 2 நாள் ஆகும்.
வேணாம், பழக்க வச்சே கொடுங்க.
பச்சை பழம் நம்ம சாப்பிட்ற மாதிரி போட்டா, பச்சை சாப்பிட்ற மாதிரி போட்டா
ஓ வாங்க, இவங்க தான் இந்த எங்கள் ஆத்தா. ஓ என்ன இதாடா?
எல்லாமே காய் மாதிரி. என்னங்க ஆச்சி?
3
இந்தா.
பப்பாளி வேணும்.
அப்பா அப்பா, நசுக்கு தர கொடு, நசுக்கு தர கொடு.
ஐயோ அதுல கொட்டை இருக்கும்.
வேற
அப்புறம் ஆப்பிள் வாங்காம இது வாங்குவோமா? ஒண்ணு ஒண்ணு நல்லா
அரை கிலோ போடு. ஆ கொய்யா
இது ஹைப்ரிட் தானே? கொய்யா பழம்.
பப்பாளி வேணாம், உன்னோடு.
அரை கிலோ போடுறீங்களா?
ஆ ஆ பசங்க
வாழைப்பழம் சளி பிடிக்கும்.
வாழைப்பழம் சொல்லிவிடுங்க, செவ்வாய் பண்ணிக்கணும். வேணாம்,
டியூட்டி இல்லைங்க, டியூட்டிலேருந்து வரீங்களா?
ரூட்டு தான்.
ஆச்சு கண்கட்டி நல்லா போடணும். ஏதாவது ஐடியா என்ன சொல்லுங்களா?
வந்துட்டு வீட்டு என்னத்தை சொல்லுவீங்க?
ஏதோ சாப்பிடாதீங்கன்னு சொல்கிறாப்புல யாரும். அதான் இது கூட எவ்வளோ ஆச்சா?
இங்க ஒரு பழம் சாப்பிட வந்தோம்னா, பழம் வாங்க வந்தோம், ஒரு பழம் ஃப்ரீ. ஏன் ஹரி திராட்சை சாப்பிட வேணாம்னு சொல்றீங்க? ஒரு வீலிங் அடிக்க சொல்லுமா? யாரை? என் வீட்டுக்காரையா? ஐயோயோ, இந்த மாதுளை சூப்பரா.
எவ்வளோக்கா? அவங்க வீட்டுக்கு போய் அவங்க அப்பா அடிப்பாங்க. அதெல்லாம் ஆத்தா அடிப்பாங்கடா கம்முனுரா. அதான் ஆத்தா அடிப்பாங்கடா கம்முனுரா.
இந்த கையில வச்சுக்க, இதை பத்தி
திங்க அப்புறம் திராட்சை புள்ள கேட்டுட்டு திங்க மறுக்கு மறுக்குங்க. ஐயா புள்ளுங்க அது தரணும், அம்மா தரணும்டா. உட்கார அப்பா உனக்கு வீட்டுல விட்றேன். இரு வரேன், வண்டியில் பஸ் பண்ணி கூட ஒன்று கூடாங்க கூட. இவ்வளோ தின்னா ஏன் சொல்லு வச்சுக்கணுமா நீ?
பையில வச்சிருமாமா? இல்ல பின்னாடி பையில வச்சிரு.
இந்த கால வச்சு கேளு, இந்த கால வச்சு அவர் வந்துருவா. கையில செல்லு தவிர எதுவும் வச்சுக்கூடாது. மாட்டி விட்டுருக்காரு பாருங்க. ஆமாடு ஆமா.
அதுக்கு ரெண்டு கவரா போட்டாச்சு.
தம்பி போறான், தம்பி போறான்.
இப்பதான் இங்க போறான். ஏன் தம்பி ஷெட்டுக்கு போறியா? சரி சரி, வீட்டு தானே போறப்ப?
என்ன கையில வச்சு அந்த படம் உங்க தைக்க முடியாது போடுங்க, வியாபாரம் பண்ண சொல்லுங்க.
சரி சரி,
ஐயா எல்லாத்தையும் வித்துருவோம்.
போடலாமா?
ஆ போடலாம்.
இந்த பிள்ளைங்களாம் ஸ்கூல் அனுப்பிட்டு வராங்க ஆச்சு. நான்
ஹெல்ப்புக்காக வேலை இருக்கு. ஒரு நாளைக்கு 100 ரூபா சம்பளம் கொடுங்க. எவ்வளோ எப்போ பழுக்கும்?
என்னால அவன் போட்டு போக
ஏ அப்பா, இது எவ்வளோ ரேட்டு வருது? அப்பா
20 ரூபா ஒண்ணு.
20 கிலோ எவ்வளோ? கிலோ கணக்கு தானே?
20 அஞ்சு நிற்கிது.
20 ரூபா இது வாங்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. 20 ரூபா வாங்கினா பரவாயில்ல. அங்கே ஒருத்தன் இதோட பாதி ரூபா இல்லடி. ஒரு 15 ரூபா வாங்குறான்.
ஒரு பழமா?
அம்மா 1 ரூபா 20 ரூபா.
ஒரு பழம் 20 ரூபாயா?
தம்பி தவிர தம்பி எல்லாம் பார்த்துட்டான்.
அப்பா.
அது இங்கே நேராக ஒரு தம்பி தம்பி போயிட்டு இருக்கிறதெல்லாம் கொஞ்சமாக கொடுத்துட்டு வந்துடும்.
ஆ ம் ஆ
இல்லை அன்னைக்கு ஒரு நாள் பணம் கொடுத்துக்கலையா? அது மாதிரி போய் ஏன் கொடுத்துக்கலையா?
இல்லைம்மா, காசு இல்லைல்ல என்னட்ட.
இத்தனை நாள் கடைக்கு போட போற வரல.
காசு இருந்தாதான் வாங்க.
அப்படியே பாரு, அப்படியே போட்டு என்ன ஐடி பண்ணிக்கணும் பணம் கொடுக்கணும். அது வாங்கி போய் போன அது வாங்கிட்டு போறான்.
ம்
நானும் வர
அடிக்கிறாங்களா? நான் எது சொன்னாலும் நீ பேச.
இருக்கா அப்புறம் போன கூடாங்க, போன கூட அதை வச்சுக்க முடியாது.
இந்தா, நீ கையில வச்சுக்க முடியாதுல்ல.
இது கொடு, ஆரஞ்சு கொடு,
என்னது? ஐயோ, எதனாலும் ரெண்டு தான் இருக்கு, பாக்கியெல்லாம் தின்னுட்டோம்.
சாப்பிடு. அவன் மூஞ்ச காமி எல்லாம் பார்க்கணுமா?
வேணாம். ஹெல்மெட் போடாம மீறி வண்டி ஓட்டுறீங்களா? கேஸு தான். ஐயோ. சரி சரி, லா படிக்கிறாங்க மாமா அவங்க.
அது
சொன்னுச்சு சென்னையில, வட சென்னைனா என்னது? சென்னைனா வட பக்கம், வட சைடா? ஆ
சொல்லு.
அதான் வட சென்னையில படிக்கிறாங்களாம் சொன்னாங்க. பூ வாங்கு, வீட்டுல பூ இல்ல, வாங்கு.
பூ ரேட்டு குறைஞ்சிட்டா?
ஏப்பா இனிமே எங்கடி குறையும்?
பூ ரேட்டு குறைஞ்சிட்டா?
எந்த
அதெல்லாம் குறையா?
எங்க குறையிறது குறையிறது செல்லம்
அரும்பு கொடுங்க, அரும்பு.
குறையா?
இருந்தா உனக்காதான்.
என்ன ஒரு முழம் 50 ரூபாயா?
ஆனா 50 ரூபா தான்.
பணம் வேணாம் போ, நான் வாங்க மாட்டேன்.
என் பிள்ளையா எனக்கு அந்த 100 ரூபா கொடுத்துட்டு தான் போனான்.
என்ன ரேட்டு பூவு?
நான் வேணாங்குதா? எப்பத்துக்கு வேணாம்? 100 ரூபாய்க்கு தருவேன், 50 ரூபாய்க்கு.
100 ரூபாய் கொடு.
உன் மௌலுக்கு தான் பத்தாதுங்க. அதுக்கு
அம்மா அம்மா என்ன பண்ணிட்டாங்க?
என்ன கட்ட கொடுக்குறது? ஒரு கிலோ வாங்கிட்டு வந்து ஒரு கிலோ வாங்கணும்.
ம்.
என்ன
வீணா போகுது. பணம் வேண்டும்.
மார்கழி மாசமா இருக்கனால ரேட் அதிகமா இருக்கா?
பூ இல்லடா, அரும்பு. அரை கிலோ காக்கட்டானா எம்மா
மழையில எல்லாம் வீணா போச்சு.
ஓ, மழையாட்டி.
தெரியுமா? பூவா எல்லாம் குறைஞ்சிட்டு.
மழையெல்லாம் பூக்கல.
இந்த பூவா உன் மவளுக்கு பத்தாத வச்சுக்க.
ஆ.
இந்த பூவா நீ பத்துற மாதிரி வச்சு. இந்த அத்தை இறங்குடா.
அக்கா
வரலப்பா, வர சொன்னாங்க.
வந்துருவாங்களா சிதம்பரத்துல இருந்து?
நேற்று பூ வாங்க காசு இல்லைங்க. என்ன அது 4-5 நாளா வாங்க.
சரி, உங்க வியாபாரம் பண்ணா அவங்க போவாங்க, உங்களுக்கு கொடுப்பாங்க.
நான் தான் வாங்கி வச்சிருப்பேன்.
ஆ, சரி சரி.
என்ன செய்யறது, அதுதான் உட்காந்துருக்கு.
குழந்தை இருக்கா? பிள்ளைங்க
பொண்ணு வயசுக்கு வந்து வயசுக்கு வர மாதிரி இருக்குடா.
ஒரு பொண்ணா?
ஒரு பொண்ணு இப்ப இட்டுட்டு வர்றதுக்கு தான் வெறுக்கு பெருக்கு பள்ளிக்கூடம் விட்டு. நீ தான் பள்ளிக்கூடமா
நைட்டு எப்போ வீட்டுக்கு போவாங்க?
ராத்திரிக்கு போய் 8:30 மணிக்கு போயிடும்டா.
அப்பா வீட்டுக்கு போவே ஒரு 9, 9:30 ஆயிடும்.
10 மணி ஆயிடும். இந்த ஜனங்க போகுதுல, அது வேற போயிடும்.
ஆ, பாவம். சரி மாறா. ஹலோ ஹலோ, எதுக்கு அவ்வளோ பாஸ்ட்டு?
மல்லிகை பூ பூத்திருக்கு.
ஐயோ, வியாபாரம் பந்து நல்லா போச்சு போடுறாங்க. பந்து நல்லா போடுறாங்களா? ஆ, ஹாய் சிஸ்டர், சாப்பிட்டாச்சா? ஹாய் காயத்ரி சிஸ்டர், வாங்க, வணக்கம். என்ன இல்லை சிஸ்டர், சும்மா சீர்காழி போயிட்டு சாப்பிட்டாச்சு, கடையிலேயே சாப்பிட்டுட்டு வந்து வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம்.
ரயில கட்ட போறாங்க, ரயில கட்ட போறாங்க, ரயில கட்ட போறாங்க. நான் லைவ் போனாலும் போயிட்டு இருக்கேன், போட்டுக்க மாட்டேன். நீ
ஆமாம், எங்கள் வீட்டுக்காரங்க லைவ் போட சொன்னதுனால போட்டேன், இல்லைன்னா போட்டிருக்க மாட்டேன். அவங்க போட்டு கொடுத்தாங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நானாக போட்டால் ஏதாவது நமக்கு கஷ்டத்தை ஏதாவது கொடுக்கணும், அதனால தான்.
நடிக்காம நடிக்காத. ஏன்டி நீ நடிக்கிற?
சிஸ்டர் நீங்கள் சாப்பிட்டீங்களா?
உனக்கு எத்தனை தங்கச்சி தெரியுமா?
எனக்கா கண்மணி தங்கச்சி வந்து எனக்கு வந்து ஹரிணி, 2 ஹரிணி ஒரு கண்மணி, மொத்தம் 3 பேர் வந்து எனக்கு தங்கச்சி.
இந்த தங்கச்சி பேர் என்ன? இந்த தங்கச்சி பேர் என்ன? அருமையா. என் நம்பர் நோட் பண்ணிக்கோ.
கேளு, காயத்ரி, அப்புறம் வந்து
என்னோட ஐடி சொல்லலாம். என்னோட ஐடி சொல்லு.
மேனகா, அவங்களாம் வந்து எனக்கு அக்கா.
உனக்கு வந்து மேனகா வந்து
அக்கான்னு கிடையாது, 2 பேரும் ஒரே ஏஜாக தான் இருப்போம்.
மேனகா வந்து ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லு.
ம்.
அப்புறம் வந்து இன்னொரு யாரு?
ஆமா ஹரி, என்ன பண்றது, அப்படிதான் பேசுவாங்க, என்ன பண்றது.
ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லுது.
சரி சரி, அப்படிதான் பேசுறாங்க ஹரி.
நீ பேர் பணம் இதெல்லாம் சொல்ல மாட்டேன். நல்லது எதுன்னு அதெல்லாம் வாங்கி கொடுக்க மாட்டேன்.
இதோ பாருங்க பனங்கிழங்கு தெரியவே இல்லை உங்களுக்கு. ட்ரெயின் போகுது. தக்காளி வெங்காயம், தக்காளி தக்காளி 1 கிலோ 3 கிலோ 100 ரூபாயாப்பா எங்க ஊர்ல தக்காளி. எங்க ஊரு பேருந்து, கல்லூரி பேருந்து வருது பாருங்க, கல்லூரி பேருந்து.
வெங்காயம் என்னது? இந்த நிறைய கூட்டம் அடிச்சிருக்காங்க தானே.
ஏ ஜாலியா இருக்கும்பா.
கல்லூரி பேருந்து கிடையாது, லவ் பேருந்து.
சத்யா எங்க ஆடு. அந்த பஸ்ல நான் ஸ்கூல் படிக்கும் போது சரியான கூட்டமா இருக்கும்பா, ஏறவே முடியாது, படியில தொங்கிட்டே போவோம்.
அப்படியே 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 எல்லாரும் ஜாலியாக அப்படியே லவ் பண்ணிட்டு போவீங்க அப்படிதான் அந்த பஸ்ஸு.
லவ் பண்ணிட்டு போறாங்களா?
அப்புறம்
ஆமா, அங்க கீழே விழுந்தா போக வேண்டியதா சொர்க்கத்துக்கு. லவ் பண்றாங்க அதுல. ம்.
அப்படியே ஜாலியாக தொங்கிட்டு போயிட்டு இருக்கீங்க. நீங்க எங்கேயா போகிறீங்க?
ஒரு தவிர பாக்குறதுக்கு அடி அடி என்ன ஃபுல்லா வாங்கிட்டு இருக்கீங்க. ஐயோ நாய் வருது பாரு மாமா. இங்கதான் நான் படிச்ச ஸ்கூல் இருக்கு, 9th படிச்ச ஸ்கூலு. ஒருத்தவங்க தான் இருக்காங்க.
என்ன சாமி, என்னது? ஏ தரேன் தரேன்.
ஏய் சாந்த ஏ வாட்டர் பாட்டில் வாங்கணும்னு பார்த்தேன் என் பிள்ளைக்கு.
எங்க
சரி சாயந்தரம் வரப்ப நீ அதை வாங்கிட்டு வந்துடுறியா? ஆ ஓ ஏண்டா நில்லு நில்லு, நம்ம ஏதோ வீட்டுக்கு வந்துட்டோம், வீட்டுக்கு போறோம், வீட்டுக்கு போக போறோம். நாய் நாயெல்லாம் வந்து எங்க ஏரியா உள்ள வராதே. எல்லாம் கிறிஸ்மஸ்.
இல்லை இப்போ யார் வீட்டில் இருக்கு?
போய் மணி என்ன ஆகுது?
1.5 2 தான் ஆகுது.
2 தான் ஆகுதா? யாரு போய் கூட்டிட்டு வருவா?
ஏம்மா
ஏ சாமி என்னால கொஞ்சம் சாமி, நான் போய் வீட்டுல கம்முன்னு போய் படுத்து தூங்கிடுவான். எங்க அப்பா வீட்டுல இல்லதா,
ஜெயிச்சு எங்கே தான் இருக்கு.
வேலைக்கு போயிருக்கான்ப்பா. நான் அப்படியே போய் ரெண்டு ரெண்டு பழத்தை கொடுத்து வந்துருவோமா?
எல்லாத்தையும் எடுத்து போறியா? வீட்டில் வச்சுட்டு எல்லாத்தையும் ஒன்று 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 எடுத்து கொடுத்தா ஒன்று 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 இல்லை தூக்கிட்டு போய்
ம் ம். ஆடு எங்க ஊர் வந்தாச்சு.
போய் உள்ள இருக்கு.
மின்னலே. ம்.
நடந்து போகாது, வெறும்
வெறும் காலில் போகணுமா?
வெறும்
விக்கு இன்னும் போல போல இருக்கான்.
இது இல்லை, வண்டி வேணாம்.
ஆ
என்ன போ போ, அம்மாட்ட கூட அம்மா தர முடியாதா? அம்மா அம்மா ரொம்ப மாடு போயிடுச்சு.
அம்மா போ, விக்கி மாமா இருக்கான் உள்ள ஓடு.
இந்தா இந்தா
கொய்யாக்கா பா.
கொடுத்துட்டு உள்ள புள்ள விட்டுருவா.
ம்
போ போய்ட்டுறோம். வீடு தள்ளி கூட்டிட்டு வந்தேன் நீ வெளியே
மாமாக்கு என்ன வாங்கிட்டு வந்தவா?
போய் விக்க கூட்டு வரணுமா பாப்பாவை?
நான் ஓடி அங்கே தானே
மாமாக்கு என்ன வாங்கிட்டு வந்தா?
வாடா
மாமாக்கு என்ன வாங்கிட்டு வந்தாங்கவா? டேய், மாமாக்கு என்ன வாங்கிட்டு வந்தாவா?
விக்கி, பாப்பா கூட்டு வரியா?
ரெண்டு விக்கெட் எடுத்துருக்கீங்க.
இப்பதான் போறான் அந்த சைடு. அங்க போறான், காமரா ஷெட்டுக்கு போறான் போல இருக்கு. நடராஜ் எடுத்துட்டு சொல்லு தம்பியா. என்னால இனிமேல் கிளம்பி நடந்து வர முடியாது, அம்மா தூரம் வரணும் திரும்பி. தூக்கிட்டு விட்டுருப்பா.
வீக்கெண்டு வீக்கெண்டு வீக்கெண்ட் உள்ள போறோம்.
பாப்பா அங்க வா. ஏய் 100 ரூபா கையிலே கொடுத்துச்சுடா. இப்ப என்ன பண்றோம் அப்படின்னா, பட்டுங்களா பழம் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு எங்க அம்மா வீட்டுக்கு போறோம். எல்லாத்தையும் இல்ல, ரெண்டு ரெண்டு பழம் என் தம்பி ஒய்ஃபுக்கு எடுத்துட்டு போயிட்டு கொடுத்துட்டு வர போறோம். மின்னலே இங்க பாருங்க, பழம் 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 பழம். தங்கம் சௌமித்ரா பார்த்தீங்களா பழம். இது வந்து கொய்யா பழம் ஹைபிரிட்னு சொல்றாங்க, ஆனா நல்லா இருக்கு. நான் சாப்பிட்டேன், டேஸ்டா இருக்கு. மித்ரா சவ்யா கொய்யா பழம் சாத்துக்குடி ரெண்டு தான் போட்டிருக்காங்களா? ஆனா நல்லா இருக்கே. சரி பரவாயில்ல, ரெண்டு வச்சிருவோம். இல்ல ஒண்ணு இருக்கட்டும், ரெண்டு. ஏய் இங்க பாரு மித்ரா, சௌமித்ரா. ஏய் தங்கம், உங்க அப்பா சொன்ன மாதிரியே அரிசி எல்லாம் பொறுக்கிற பத்தியா நீ?